வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த மே மாதம் சார்ந்து முதல்ல கிரக நிலைகளை எப்படின்னு பார்த்துக்கலாம். நம்மளுடைய கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கின்றன என்பதை முதலில் தெரிந்து கொண்டு இந்த மே மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் சிறப்பாக அமைந்திருக்கின்றன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நம்ம திருக்கணிதத்தின் அடிப்படையில் நம்ம வேதிக் அஸ்ட்ராலஜி அதை சார்ந்து பலன்கள் கணித்து வருகின்றோம். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நம்ம பலன் சொல்றதில்ல, திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே பலன்கள் சொல்லி வருகின்றோம். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ராகு கேது பயிற்சி ஏப்ரல் மாதமே நடந்துவிட்டது என்று சொல்கின்றார்கள். ஆனால் திருக்கணிதத்தின் அடிப்படையில் முக்கியமான நான்கு பயிற்சிகளான சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்துவிட்டது. அதே போல இந்த குரு பயிற்சியானது மே மாதம் பதினொன்றாம் தேதி என்று முன்பு குறிப்பிட்டிருந்தோம். மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சி நடக்கின்றது. ராகு கேது பயிற்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கின்றது. இந்த மாதம் வரக்கூடிய இந்த மே மாதத்தில் ராகு கேது பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நடக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே நம்ம கோச்சார பலன்களை கூறி வருகின்றோம். ராகு கேது பயிற்சி சிலர் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ராகு கேது பயிற்சி நடப்பதாக. அது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாம் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலேயே பலன்கள் பார்க்கின்றோம் என்பதை ஒரு தெளிவுபடுத்திவிட்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ராசி கட்டத்தில் எந்தெந்த ராசியில வந்து கிரகங்கள் இந்த மாதம் அமர்ந்திருக்கின்றன, அமரப்போகின்றன என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். முதலில் சனி வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிவிட்டார் என்பது அனைவரும் தெரிந்ததே. அடுத்ததாக ராகு இப்பொழுது உங்களுக்கு மீன ராசியில் இருக்கின்றார். அவர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் கும்ப ராசிக்கு வருகின்றார். அதே போல கேது கன்னி ராசியில் இருந்தவர் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் சிம்ம ராசிக்கு வருகின்றார். புதனும் சுக்கிரனும் இதுவரை மீனராசியிலேயே சென்ற மாதம் வரை அங்கே இருக்கின்றன. புதன் நீச்சமாகவும் சுக்கிரன் உச்சமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு மீனராசியில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த மாதத்தில் மே மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் மீனத்திலிருந்து மேச ராசிக்கு வருகின்றார். பிறகு இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்கின்றார். புதன் வந்து இந்த மாதத்திலேயே இரண்டு ராசிகளுக்கு பயணம் செய்கின்றார். அடுத்ததாக சுக்கிரன் மீன ராசியிலே தான் இருப்பார் இந்த மாதம் முழுவதும். சூரியன் இந்த மாதம் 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 பயணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். சூரியன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அவர் மேசத்தில் உச்சமாக இருக்கின்றார். பதினைந்தாம் தேதி வரை உச்சமாக இருப்பார். அடுத்ததாக ரிஷபத்துக்கு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் செல்கின்றார். குரு பயிற்சியானது இந்த மே மாதம் பதினான்கு பதினாலு பதினைந்து அந்த தேதி வாக்கில் நடக்கின்றது. குரு பயிற்சியானது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதுவும் இந்த மாதமே நடக்கின்றது. இவ்வாறு பல்வேறு பயிற்சிகள் இந்த மாதத்தில் நடக்கிறது. சனி பயிற்சி முடிந்துவிட்டது, ராகு கேது பயிற்சி நடக்கின்றது, புதன் பயிற்சி நடக்கின்றது, சூரியன் வழக்கமாக பயிற்சியாகக்கூடிய கிரகம்தான், குரு பயிற்சியும் நடக்கின்றது. குறிப்பாக ராகு கேது குரு மற்றும் புதன் பயிற்சி நடக்கின்றது இந்த மாதத்தில். மற்ற கிரகங்கள் என்னவென்று பார்த்தால் செவ்வாய் கிரகம் கடகராசியில் நீச்சமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே அவர் கடகராசியில் நீச்சமாக தான் இருப்பார். இதுதான் கிரகங்கள் சார்ந்த அமைப்பு இந்த மாதம் முழுவதும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது.
இதன் அடிப்படையில் இந்த மாதத்திற்கான ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத காலகட்டத்தில் புதன் ராசிக்கு வருகின்றார். உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்தில் நிச்சயமாக இருக்கின்றார். உங்களுக்கு வீடு, வாகனம், சொத்து, கல்வி அமைப்பு, தாயார் சார்ந்த ஆரோக்கிய அமைப்பு, பேங்கிங் இது போன்ற அமைப்புகளில் நல்ல வருமானம், ஏற்றுமதி, வணிகம், வாகனம் சம்பந்தப்பட்ட லாஜிஸ்டிக்ஸ் இது போன்ற அமைப்புகளில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக உள்ளன. அரசியல் சார்ந்த அமைப்புகளில் நல்ல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். நாம் இதற்கு முன்னரே சனி, ராகு, கேது மற்றும் குரு சார்ந்த பயிற்சிக்கான முழுமையான ஒரு கன்சாலிடேட்டடான ஒரு பதிவை ஏற்கனவே பதிவிட்டிருக்கின்றோம். அதாவது இந்த வருடத்திற்கான முழுமையான ஒரு ராசி பலனை பதிவிட்டிருக்கின்றோம். அதையும் பார்த்துவிட்டு நீங்கள் இந்த மாத ராசி பலனுக்கு வரலாம். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அமோகமான மாதமாக இருக்கப் போகின்றது. அதே நேரம் உங்களுக்கு தலை, ஸ்கின் அலர்ஜி ஏதேனும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. விபத்து கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. உங்களுக்கு புதன் வருவதனால் இந்த பத் புதன் ஒன்பதாம் தேதிக்கு வருவதனால் ஒன்பது தேதி வரையும் சற்று கடினமான காலகட்டமாக இருக்கும். ஒன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை, ஆரோக்கிய முன்னேற்றத்துக்கு பயனுள்ளதாக புதன் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கப் போகின்றது. நல்ல கல்வி சார்ந்த முன்னேற்றம், வாகனம், போக்குவரத்து சார்ந்த, ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகள், தாய் சார்ந்த அமைப்புகள் வரவுகள் நன்றாக இருக்கும். மற்றபடி உங்கள் ஆரோக்கியம், விபத்து சார்ந்து சற்று கவனம் தேவைப்படுகின்றது. குழந்தைகள் சார்ந்த அமைப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல குரு பயிற்சி ஆகின்றதால் உங்களுக்கு நல்ல இடமாற்றம், பயணம் சார்ந்த அமைப்புகள் இருக்கும். அதே போல உங்களுக்கு சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள் இந்த வருடம் முழுவதுமே சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் நீங்கள் சிறந்து விளங்க முடியும். அதே போல பேச்சு சம்பந்தப்பட்ட, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறையிலும் நீங்கள் சாதிக்கலாம். ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் நிச்சயமாக சிறப்பாக வளம் வருவதற்கு சாத்தியக்கூறு உள்ளன. அதே போல சனி பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு வெளிதேச அமைப்புகள், முன்பே குறிப்பிட்டிருந்தேன், வெளிதேச அமைப்புகள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகள், அதே போல முதலீடு சார்ந்த அமைப்புகள், ட்ரஸ்ட், ஃபிக்ஸட் டெபாசிட், உயர் வணிகம் சார்ந்த அமைப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். உயர்கல்வி சார்ந்த அமைப்புகள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். இதுதான் மேச ராசிக்கான பலன். அடுத்ததாக ரிஷப ராசிக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதே புதன் உங்களுக்கு மாத இறுதியில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வருகின்றார். அதேபோல உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் உச்சமாக இருக்கின்றார். முன்பு குறிப்பிட்டது போலவே ரிஷபராசிக்கு ஒரு நல்ல அமோகமான ஒரு காலகட்டம் ஆரம்பித்து விட்டது. உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பில் உள்ளன. உங்களுடைய முயற்சி மட்டுமே போதும். உங்களுடைய ஒரு தொடக்கத்தை எடுத்து வையுங்கள். நீங்கள் ஒரு படி எடுத்து வைத்தால் பத்து படிகள் உங்களுக்கு விலகி பாதையை அமைத்துக் கொடுக்கும். நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை பயணம் செய்ய முடியும். ஒரு தொடக்கத்தை மட்டும் நீங்கள் கவனமாக எடுத்து வைத்து விட்டால் போதும், உங்களுக்கு வெற்றி தானாகவே வந்து சேரும். உங்களுக்கான பலன்கள் தானாகவே வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. உங்களுக்கு அரசியல், உயர் வணிகம், வெளிநாடு போன்ற அமைப்புகள், அரசு பணி சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டம் என்றால் அது ரிஷபராசி. தனவரவு, பள்ளிக்கல்வி, குழந்தைகளுக்கு பள்ளிக்கல்வி சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், டாக்ஸ், வணிகம், பேங்கிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சிறப்பாகவே இருக்கும். அதே போல சிறு தொழில் சார்ந்த அமைப்புகளும் இந்த மாத காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன்கள் தரும். பயணம் சார்ந்த அமைப்புகள், இடமாற்றம் சார்ந்த அமைப்புகள் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வல்லமை பெற்றதாகவே இருக்கும். உங்களுக்கு பாதகமான அமைப்புகள் வந்து சற்று குறைவாகவே உள்ளது. எல்லாமே சிறப்பாக இருக்கின்றது. இருப்பினும் உங்களுடைய லக்னாதி லக்னத்து அதாவது ராசிக்கான அதிபதியும் ஆறாம் ராசிக்கான அதிபதியுமான சுக்கிரன் தான். அவர் பதினொன்று உச்சமாக இருக்கார். அதனால் வேலை சார்ந்த அமைப்பில் திறன்பட செயல்பட்டால் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. நீங்கள் வேலை சார்ந்த அமைப்பில் ஈடுபடாத பட்சத்தில் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் உங்களுக்கு சில தொந்தரவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள், கடன் பிரச்சனை தொந்தரவுகள் வரும். மற்றபடி வந்து உங்களுக்கு மூத்த சகோதர அமைப்பு சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த அமைப்பு, மனைவி சார்ந்த அமைப்பு சற்று கவனம் தேவை. உங்களுக்கு குறிப்பாக குடும்பம் மற்றும் மனைவி சார்ந்த அமைப்பு இந்த மாத காலகட்டத்தில் சற்று கவனம் தேவை. மனைவி, நண்பர்கள், கூட்டு முயற்சி சார்ந்த பிசினஸ் எல்லாம் பண்றவங்களுக்கு சற்று கவனமான அமைப்பு இந்த மாதம் தேவை. மற்றபடி ரிஷபராசிக்கு இந்த வருடம் இன்னும் ஒரு ரெண்டு வருட காலம் அமோகமான ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வெற்றிகரமான உங்களுக்கு எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக மிதுன ராசிக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமையப் போகின்றது என்றால், உங்களுக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம் ஓரளவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். உங்களுடைய எட்டு ராசிக்கான எட்டாம் அதிபதியான சனி பத்தாம் இடத்துக்கு வருகின்றார். தொழில் சார்ந்த அமைப்புகள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குடும்பம் நல்ல வலுவான குடும்பம் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பள்ளிக்கல்வி, தனவரவு சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல இடமாற்றம், கேது மூன்றாம் இடம் சார்ந்து வருவதனால் இடமாற்றம், பயணம் சார்ந்த அமைப்புகள் இருக்கலாம். சிறு தொழில் சார்ந்த அமைப்புகளின் முயற்சிகளில் உங்களுக்கு ஈடுபாடு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கலைத்துறை சார்ந்த அமைப்புகளில் முன்னேற்றமான அம்சங்கள் தென்படும். அதேபோல உங்களுடைய ஏழாம் ராசிக்கான அதிபதியான குரு உங்களுடைய ராசியில் வருவதனால், ஜென்ம ராசியாக வருவதனால் உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகள் ஏற்படுத்துவார். அதே நேரம் நான் முன்பே குறிப்பிட்டது போல தனுசு ராசிக்கு இந்த மாதம் நல்ல ஒரு பலன்கள், வாய்ப்புகள் நன்றாக இருக்கும் என்று சொன்னேன். அதேபோல மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய வரன்களில் உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற அமைப்பு கிடைப்பதற்கு வரங்கள் நிறைய வரும். ஆனால் திருப்தியற்ற ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு ஒரு விதமான ஒரு வரன்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஒரு தெளிவான ஆலோசித்து ஒரு முடிவு செய்து திருமணம் செய்து கொள்வது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் திருமண வாய்ப்புகள் இந்த மாதத்துக்கு பிறகே உங்களுக்கு அமோகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல உங்களுக்கு அரசியல், பொது பணி, மக்கள் பணி, அரசு சார்ந்த அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. உங்களுக்கு இடமாற்றம், பயணம், வெளிதூர அமைப்புகள் இந்த மாதம் சற்று அமைவதற்கு அலைச்சல் சார்ந்த அமைப்புகள் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே நேரம் உங்களுக்கு வந்து மூத்த சகோதர அமைப்புகள் சற்று கவனம் தேவை. அதே உறவுகளின் சித்தி போன்ற அமைப்புகள், சித்தப்பா சார்ந்த, மாமா சார்ந்த அமைப்புகளில் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி வேலை சார்ந்த அமைப்புகள் இந்த மாதம் சற்று தடங்கள் இருக்குங்க. வேலை மற்றும் வெளிதூர அமைப்புகள், அரசியல் சார்ந்த சில தடுமாற்றம் இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் சில வரும். ஆனால் மொத்தத்தில் வந்து இந்த வருட காலமே உங்களுக்கு சிறப்பாக இருப்பதனால் நீங்கள் முயற்சியோடு செயல்படுங்கள். உங்களுக்கு தனவரவு இதெல்லாம் இருக்கும். கடன் சார்ந்து தனவரவு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல மூத்த சகோதர அமைப்பிலிருந்து வருவதற்கு பணம் வருவதற்கோ இல்லை வெளிதேச அமைப்பிலிருந்து ஏதேனும் வாய்ப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்கின்றன. மொத்தத்தில் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பாக இருப்பதனால் நீங்கள் இந்த மாத காலம் என்பது ஓரளவு நல்ல ஒரு மாத காலமாக இருக்கின்றது. அதனால் மிதுன ராசி ஒரு நல்ல அமோக பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாகவே இருக்கின்றார்கள். முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வலிமை பெற்றவர்களே நீங்கள். பொதுவாக இந்த ராசி பலன்கள் சார்ந்து பார்க்கும் பொழுது ராசி எப்படி வேலை செய்கின்றது என்றால், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து, நம்மளுடைய உடல் தேவைகள் சார்ந்தும், புற தேவைகள், குடும்ப தேவைகள் சார்ந்தும், வாழ்வியல் தேவைகள் சார்ந்தும் வேலை செய்கின்ற காரணத்தினால் அனைவரும் உடல் மன சமநிலையை பேணி காப்பது மிக மிக அவசியம். உங்களுடைய உணவு மற்றும் பஞ்சபூத கோட்பாடுகளை எப்பொழுதும் நீங்கள் கடைபிடிக்க கடமைப்பட்டவர்களாக இருப்பீர்கள். சரியான உணவு, தூக்கம், சரியான சிந்தனை, உணவுகளை கையாளுதல், இது போன்ற உடல் ஆரோக்கியத்தில் சில உடற்பயிற்சி சார்ந்த அமைப்புகள், சில வாழ்வியல் கடமைகள் நாட்டம் எப்பொழுதுமே இந்த மிதுன ராசி லக்னம் தேவையற்ற சில நாட்டம் வந்துவிடும். அவர்களுக்கு தேவையில்லாமல் வாக்குகள் கொடுத்து பிரச்சனைகள் மாட்டிக்கொள்வார்கள். இது போன்ற அமைப்புகள்லாம் இருப்பதனால பொதுவாக எல்லாருக்குமே நான் குறிப்பாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், எல்லாரும் வந்து உடலில் பஞ்சபூத கோட்பாடுகளை சரியாக பேணி பாதுகாக்க வேண்டும். சரியான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் தேவையற்ற பேச்சு வம்பு வழக்குகளை தவிர்த்து கோபத்தை குறைத்து தேவையற்ற போதை நாட்டங்கள் எல்லாம் குறைத்துவிட்டு நம் வாழ்வியல் சார்ந்த முன்னேற்றம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் நிச்சயமாக அமோக பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த உணவு பழக்க வழக்கங்கள் சார்ந்த வாழ்வியல் கோட்பாடுகள் சார்ந்த உடல் ஒழுக்கம் சார்ந்தும் சிறந்து விளங்கும் போது அனைத்து பலன்களுமே நம்மளுக்கு நிச்சயமாக அமோகமாக எல்லா கிரகங்களும் நம்மளுக்கு நன்மை வைப்ப வைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மே மாதம் கிடைக்கப் போகின்றது என்றால், உங்களுக்கு அஷ்டம சனி நீங்கிவிட்டது என்று பார்த்தோம். எட்டாம் இடம் சார்ந்து ராகு வர இருக்கின்றார், பன்னெண்டாம் இடம் சார்ந்து குரு வர இருக்கின்றார். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் நீச்சமாக இருக்கின்றார். உங்களுக்கு சுய புகழ் மேம்பாடு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய வாழ்வியல் தேவைக்கான ஒரு முன்னேற்றமான பலன்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அதே போல தேதி இரண்டாம் இடம் சார்ந்து வருவதனால் தனவரவு முன்னேற்றம் போன்ற அமைப்புகள் நிச்சயமாக வரும். குடும்பம் சார்ந்த முன்னேற்றம், நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிற ஒரு எண்ணமே உங்களுக்கு வராது. குடும்பத்தோட ஈடுபட்டு ஒரு கட்டுப்பாடான ஒரு அமைப்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இந்த மாதத்திலிருந்து ஏற்படும். ஏன்னா கேது இரண்டாம் இடத்திலிருந்து வருவதனால் குடும்பம் சார்ந்து எதையுமே வந்து நீங்கள் கட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம் சார்ந்த தொழில் அமைப்போ இல்லைன்னா குடும்பம் வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களோட குடும்பமும் இருப்பதற்கான எப்பயுமே அவங்களோட ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரி நீங்கள் வைத்துக் கொள்வது சால சிறந்ததாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சார்ந்த குரு இருப்பதனால் இருக்கும் இடத்தை விட்டு தள்ளி இருக்க வேண்டும். அல்லது நீங்கள் உயர் வணிகம் சார்ந்த அமைப்புகள் இல்லைன்னா பெரிய லேண்டு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது போன்ற அமைப்புகளில் ஷேர் மார்க்கெட் இது மாதிரி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லைன்னா ஏதேனும் ஒரு சுமூகமான ஒரு இது சுப நிகழ்ச்சிகளை நடத்துவது உங்களுக்கு நல்ல பலன்கள் சிறப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக கடகராசிக்கு இந்த மாதம் ஓரளவு சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் ஓரளவு நல்ல நிலையில் வந்திருக்கின்றன. உங்களுக்கு குரு பன்னெண்டாம் இடம் சார்ந்து வருவதனால் நீங்கள் உயர் கல்வி சார்ந்த அமைப்புகள், வெளிதேச அமைப்புகள் இது போன்ற குடும்பத்துடன் சேர்ந்து, ஏன்னா குருவும் பன்னெண்டுல வராரு, ரெண்டாம் இடத்தில் கேதுவும் வராரு, ரெண்டு பேருமே வந்து அவர்கள் வந்து அவர்கள் தன்மையிலிருந்து விட்டு விலக மாட்டார்கள். அதனால குடும்பத்தையும் விட்டு பிரிய முடியாது, வெளிநாட்டிலையும் வசிக்க முடியாது. அது போன்ற அமைப்புகள் ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பில் ஏதேனும் ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது குடும்பத்துடன் செயல்படுங்கள். வீட்டிலிருந்தே உயர் வணிகம் சார்ந்த அமைப்புகள், நல்ல சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இது போன்ற, இல்லைன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் வீட்டிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது. மொத்தத்தில் வந்து கடகம் வந்து ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் அனுபவிக்க இருக்கின்றார்கள். அடுத்ததாக உங்களுக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பித்திருக்கின்றது. உங்களுடைய காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது என்றால் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்குரிய அமைப்புகள் இருக்கும். அதே போல மனைவி, குடும்பம், கூட்டுத்துறை, நண்பர்கள் சார்ந்த அமைப்புகளில் சற்று கவனம் தேவை. இருப்பினும் உங்களுக்கு ராகு வந்து ஏழாம் இடம் சார்ந்து வருகின்றார். மனைவி சார்ந்த அமைப்புகளை வலுப்படுத்தி கொடுப்பார். நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் அமையாதவர்களுக்கு இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இன்னும் ஒரு வருட காலத்திற்கு சிம்ம ராசிக்கு புதிதாக திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக இருக்கும். ஆனாலும் பிரச்சனைகளும் வரும். அதை கவனத்தில் கொண்டு நீங்கள் வந்து இந்த ஒரு வருட காலம் திருமணம் செய்து கொள்ளுங்கள். அதே நேரம் அனுசரித்து போகக்கூடிய தன்மையில் நீங்கள் விட்டுக் கொடுத்து பழகக்கூடிய தன்மையில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், கூட்டு முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதேபோல மருத்துவம் சார்ந்த துறைகளில், பாதுகாப்பு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதேபோல நீங்கள் வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் இந்த மாதத்தில் அவங்க வெளிநாடு முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதேபோல உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடுபவர்களுக்கு வீடு, வாகனம் சார்ந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபட்டால் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சமூக ஊடகம் சார்ந்த முயற்சிகளில் உங்களுக்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். உயர் வணிகம் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் வந்து உங்களோட சிம்மத்துக்கான ராசி அதிபதியான சூரியன் அவர் மாதம் மாதம் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலை வந்து சிறப்பான ஒரு நிலையில் இருக்கின்றார். அதனால வந்து உங்களுக்கு நல்ல காலகட்டம். இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாத காலகட்டத்திற்கு என்னதான் வந்து சனி அஷ்டம சனியாக வந்தாலும் இன்னும் இரண்டு மாத காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதேபோல குருவும் லாபஸ்தானத்துக்கு வருகின்றார். பதினொன்றாம் இடம் சார்ந்து வருவதனால் அவரும் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு கடமைப்பட்டவராக இருக்கின்றார். ஏனென்றால் குரு உங்களுக்கு ஐந்து ராசிக்கான அதிபதி, ஐந்து ஐந்தாம் ராசிக்கான அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வருவது மிக மிக நல்ல அமோகமான அமைப்பை கொடுக்கும். அரசியல் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடுபவர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்க காத்திருக்கின்றார்கள் என்றே சொல்ல முடியும். அதனால் உங்களுக்கு இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாத காலகட்டம் ஓரளவு சிறப்பாகவே இருக்கும். சனி தன்னுடைய வேலையை காட்டுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். அதேபோல தேவையற்ற பிரச்சனைகள் வம்புகளை மாட்டிக்கொள்ளாமல், தேவையற்ற வாக்குகளை கொடுக்காமல், அனைவரிடம் அனுசரித்து போகக்கூடிய தன்மை, வாகனங்களில் போகும்போது கவனமாக செயல்பட வேண்டியது, சரியான வாழ்வியல் கடமைகளை சிறப்பாக செய்யும் பட்சத்தில் உங்களுடைய அமைப்பு சிறப்பாக இருக்கும். வாகனம் சார்ந்து உறுதியாக சொல்வேன், சிம்ம ராசிக்காரர்கள் வாகனம் சார்ந்து கவனம். அதே போல அவர்களுடைய குழந்தைகள் சார்ந்த ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இந்த இனி இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு நீங்கள் வந்து சற்று இந்த இரண்டு அமைப்பிலும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். ஒன்று உடல் ஆரோக்கியம், வாகனம், குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, இந்த மூன்று அமைப்பும் நீங்கள் கவனம். மற்ற அமைப்புகள் அனைத்தையும் நீங்கள் நிச்சயமாக சரி செய்து விடுவீர்கள், அது எளிதாக கடந்து விடுவீர்கள். இந்த மூன்று அமைப்பையும் சற்று கவனமாக இருங்கள். மற்றபடி உங்களுக்கு நல்ல அமோகமான ஒரு எதிர்காலம் காத்திருக்கின்றது. இந்த மாதமும் சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக கன்னி ராசி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கப் போகின்றார்கள் என்றால், உங்களுடைய ராசிக்கான அதிபதி இந்த மாதம் உங்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவதனால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். மருத்துவம் சார்ந்த துறைகளில் ஈடுபடுபவர்கள், ஆரோக்கிய அமைப்புகள், உடல் கட்டமைப்பு சார்ந்த துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு நல்ல அமோகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கின்றது. அதேபோல பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகள், ரசாயனம் சார்ந்த துறைகளில் ஈடுபடுபவர்களாக இருக்கட்டும், அதேபோல டீச்சிங் இது போன்ற துறைகளில் செயல்படக்கூடியவர்கள், தந்தை சார்ந்த சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு என்னன்னா, இதுவரைக்கும் உங்களுடைய கேது வந்து இதுவரைக்கும் உங்கள் ராசியில் இருந்தவர் இந்த மாதம் மத்தியில் உங்களுடைய பன்னெண்டாம் ராசிக்கு செல்கின்றார். அதனால் வந்து மனைவி சார்ந்த அமைப்புகளில் சற்று கவனமாக இருக்கணும். மனைவி வந்து உங்களிடமிருந்து சற்று விலகி இருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். சற்று உங்களுக்குள்ள ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் சனி உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதனால் மனைவி சார்ந்த ஒரு சரியான உடன்படிக்கை, கூட்டு தொழில் அமைப்புகள், சட்டம் துறை சார்ந்த அமைப்புகள், ஆலோசகர் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சார்ந்த அமைப்புகளில் முன்னேற்றமான பலன்களை கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். உங்களுக்கு வாழ்வியல் சிறப்பாக இருக்கப் போகின்றது. இந்த மாதம் நீங்கள் வந்து வெளிதேச அமைப்புகள், அரசியல் சார்ந்த அமைப்புகள், உயர் முதலீடு சார்ந்த அமைப்புகள்லாம் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். அதே நேரம் உங்களுக்கு இடமாற்றம், பயணம், அலைச்சல் சம்பந்தப்பட்ட உறுதியான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இந்த மாதம் தேவையற்ற அலைச்சல் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இளைய சகோதர அமைப்பில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்கும். அதே போல் உங்களுக்கு வாகனம் விபத்து வந்து என்னதான் புதன் வராருனாலும் இந்த ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு வந்து வாகனம் சம்பந்தப்பட்ட கவனம், வாகனம் அல்லது விபத்து சம்பந்தப்பட்ட சிறு கவனம் தேவை இருக்கின்றது கன்னிராசிக்கு. மற்றபடி உங்களுக்கு அமோகமான மாதமாக இந்த மாதம் இருக்கப் போகின்றது. நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ பிறந்தவரை. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி உங்களுக்கு துலாம் ராசி. இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்கள் பெறப்போகின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசி நாதனான சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் இடம் சார்ந்து உச்சமாக இருக்கின்றார். அவர் வந்து வேலை சார்ந்த அமைப்பில் நீங்கள் ஈடுபடும் பட்சத்தில் கடன் சார்ந்த அமைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் நல்ல உயர் பதவிகள் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்து சில கவனம் தேவை. அதே நேரம் சட்ட பிரச்சனைகள் ஏதேனும் வம்பு வழக்குகள் இருந்தாலும் அது சரியாவதற்கான சாத்தியக்கூறுகளையும் இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த சில தகராறு பிரச்சனைகள் இருக்கலாம். மனைவி சார்ந்த சில ஒன்பதாம் தேதி வரை குறிப்பாக உங்களுக்கு மனைவி சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் வருவதற்கு சாத்தியக்கூறுகள், நண்பர்கள் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு வந்து இந்த மாத காலகட்டத்தில் அரசு முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். மக்கள் பணி சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. பொதுவாக உங்களுக்கு வந்து நீங்கள் ராகு கேது பயிற்சி ஆகிறது வந்து உங்களுக்கு சிறப்பான அமோகமான பலன்களே இருக்குங்க. அவர் ஐந்து மற்றும் பதினொன்று வரதுனால அரசு, அரசியல், புது தொடக்கங்கள், குழந்தை அமைப்புகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. தொழில் சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த சிறங்கு சிறந்து விளங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. குருவும் ஒன்பதாம் இடம் இருந்து வருவதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான காலகட்டம் நெருங்கிவிட்டது. வெளி தேசம் சார்ந்த அமைப்புகள்லாம் நிச்சயமாக நீங்கள் வலம் வரலாம். பொதுவாக ரிஷபராசியை போன்றே உங்களுக்கு துலாம் ராசியும் ஓரளவு நல்ல அமைப்பு. என்ன சனி ஆறாம் இடத்தில் வருவதனால் வேலை சார்ந்த சற்று கடினமான அமைப்புகளை ஏற்படுத்துவார். தாய் ஆரோக்கியம் நிச்சயமாக கவனம் தேவை. இந்த ஒரு காலகட்டத்தில் தாய் சார்ந்த ஆரோக்கியம், உறவுகள் சார்ந்த சில ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தேவைப்படுகின்றது. மற்றபடி உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்கு இருக்கப் போகின்றது. இந்த மாதமும் சிறப்பாகவே இருக்கப் போகின்றது. உங்களுக்கு குறிப்பாக குறிப்பாக குடும்பம் மற்றும் மனைவி நண்பர்கள் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட காலம் உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த மாதத்தில் அதை சற்று சரி செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் கிடைக்கப் போகின்றது என்றால், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் நீச்சமாக இருப்பதனால் உங்களுக்கு நல்ல அரசு சார்ந்த அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள், வருமானம் சார்ந்த அமைப்புகள், புகழ், மரியாதை, கௌரவம் அனைத்தும் கிடைப்பதற்கான காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த காலகட்டம் வந்து பொதுப்பணி சார்ந்த அரசியல் சார்ந்த அரசு சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் தொழில் சார்ந்த அமைப்புகளில் முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே நேரம் உங்களுக்கு வேலை அரசு சார்ந்த அமைப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன், மற்ற வேலை அமைப்பில் இருப்பவர்களுக்கு சற்று ஒரு பத்து தேதி வரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதுவரை உங்களுக்கு சற்று கடன் சார்ந்த அமைப்புகள், ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கின்றது என்று சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ராகு கேதுவும் பயிற்சி அமைப்பில் அவர்கள் நான்கு மற்றும் பத்தாம் இடம் சார்ந்து வருவதனால் உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள். தாய் சார்ந்த அமைப்பில் தாய் ஆரோக்கியத்தையும் சற்று கவனம் தேவை. இருப்பினும் தாய் சார்ந்த பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதே போல உங்களுக்கு வந்து குருவும் வந்து உங்களுக்கு எட்டாம் இடம் சார்ந்து வருவதனால் விருச்சிக ராசி அன்பர்கள் மருத்துவத்துறையில், விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டம். நல்ல இயக்குநர்களும் சிறப்பாக சாதிக்க முடியும். திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள். குரு நிச்சயமாக எட்டாம் இடம் சார்ந்து உங்களுக்கு சற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து மேம்பாடுகளை நிச்சயமாக கொடுப்பார். உறுதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்து இருப்பவர்களுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட காலம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு எல்லா ராசிகளுமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் எல்லா கிரகங்களும் நல்ல ஒரு யோகமான அமைப்பில் இருக்கின்றன. விருச்சிக ராசி நல்ல அமோக பலன்களை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப் போகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்றால், தனுசு ராசி ராசி அதிபதியான குரு இந்த மாதம் பெயர்ச்சியாகின்றார். அவர் ஏழாம் இடம் வருகின்றார். அதன் காரணமாக உங்களுடைய ராசி அதிபதியை ஏழாம் இடம் சார்ந்து வருவதனால் திருமணம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்களுடைய ஏழாம் ராசி அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் இருந்து வருவதனால் உங்களுடைய காதல் சார்ந்த அமைப்புகள் நன்றாக இருக்கும். குழந்தை சார்ந்த அமைப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதுபோன்று உங்களுக்கு ஏழு ஐந்து மற்றும் ஆறாம் இடம் சார்வதனால் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு இந்த மாதம் இருக்கப் போகின்றது. மனைவி, நண்பர்கள், கூட்டுத் தொழில் அமைப்புகள், சட்டத்துறை சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே போல உங்களுக்கு தந்தை சார்ந்த ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. புது முயற்சிகள் எதுவும் பழைய ஏற்கனவே ரொட்டீனாக என்ன பண்ணி செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அதே தொடர்ச்சியாக செய்யுங்கள். புது முயற்சிகளில் எதுவும் இந்த மாதம் ஈடுபடுவது வந்து பத்தாம் தேதிக்கு பிறகு ஈடுபடுவது சிறப்பு. அதுவரை புது முயற்சிகள் வேண்டாம். அதே போல வெளிதேச பயணம் சார்ந்த அமைப்புகள் வந்து சற்று தடை இருப்பது நன்மை தரும். உயர் முதலீடு, வணிகம் இது போன்ற அதிகமான பணம் விரயம் செய்யக்கூடிய அமைப்புகளில் இந்த மாதம் வந்து சற்று கவனம் தேவை. அதிகமான பணம் புழங்கக்கூடிய எந்த துறையிலும் இந்த மாதம் எந்த பெரிய அளவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த மாத காலம் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய காலம். உங்களுக்கு வந்து ராகு மூன்றாம் இடத்துக்கு வருகின்றார். கேதுவும் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனால் நல்ல பாகிஸ்தானத்தில் இருப்பதனால் நல்ல பலன்கள். சிறு தொழில் அமைப்புகள்லாம் நீங்கள் சிறந்து விளங்க முடியும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான காலகட்டம். தாய் ஆரோக்கியம் கவனம் தேவை. குடும்பம் சார்ந்த அமைப்பிலும் சற்று பிணக்குகள் இருந்தாலும் அது வந்து சரியாகக்கூடிய அமைப்பே காலகட்டத்தில் சரியாகக்கூடிய அமைப்பே இருக்கின்றது. நல்ல அமோகமான தனுசு ராசி என்பவர்கள் பலன்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் வாய்ப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கின்றது. அடுத்ததாக மகரம் ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது என்றால், மகரம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி, அதாவது ஏழு வருடம் உங்கள் ராசி தொடர்பாக பயணித்த சனி பகவான் உங்களை விட்டு சற்று விலகி இருக்கின்றார். சகாய சனியாக மாறியிருக்கின்றார். மூன்றாம் இடம் சார்ந்து சகாய நிலைக்கு அவர் சென்றிருக்கின்றார். சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நன்றாக இருக்கும். முன்பு குறிப்பிட்டிருக்கின்றேன். உங்களை சார்ந்த இந்த மாதம் சார்ந்த அமைப்புகளில் எது நன்றாக இருக்கும் என்று பார்த்தால் உங்களுக்கு வந்து கணவர் சார்ந்த அமைப்புகளில் நல்ல பலன்கள், கணவர், நண்பர்கள், சமூகம் சார்ந்த அமைப்புகளில், முருக வழிபாடு சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே போல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உங்களுடைய தாய் சார்ந்த அமைப்புகள் ஏதேனும் இருந்தால், அதேபோல் வீடு வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதம் வந்து ஏதேனும் தொடங்காமல் இருப்பது நன்மை தரும். அதே போல் வெளிநாடு வெளிதேச அமைப்புகளில் சற்று பிரச்சனைக்குரிய வாய்ப்புகள் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் மூத்த சகோதர அமைப்புகள் சார்ந்த சற்று கவனம் தேவை. இந்த மாதம் வந்து மூத்த சகோதர அண்ணன் அக்காவாக இருக்கட்டும், அவர்கள் சார்ந்த ஆரோக்கியம் இந்த மாதம் மட்டும் சற்று கவனம் தேவை இருக்கும். அதே போல் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதேனும் மற்ற சித்தப்பா சார்ந்த சொந்தங்கள் இருந்தாலும் அவர்கள் சார்ந்தும் சற்று கவனம் தேவை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து ராகு இரண்டாம் இடத்துக்கு வருகின்றார், தனஸ்தானத்தை வெளிப்படுத்துகின்றார். சனி மூன்றாம் இடத்தில் நல்ல ஒரு தைரியஸ்தானத்தை வெளிப்படுத்துகின்றார். பணவரவு முன்னேற்றம் எல்லாமே சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடியது. குருவும் ஆறாம் இடம் சார்ந்து வருவதனால் அரசு சார்ந்த முயற்சிகளும் அதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் வேலை சார்ந்த அமைப்புகளும் முன்னேற்றமான பலன்களை கொடுப்பார். உங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்தும் நல்ல மேம்பாடான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல கேது உங்களுக்கு எட்டாம் இடம் சார்ந்து வருவதனால் உங்களுக்கு வந்து சற்று ஆரோக்கியம், குழந்தைகள் சார்ந்த அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த முன்னேற்றம், அவர்கள் சார்ந்த பலன்களை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அமைந்திருக்கின்றது. மொத்தத்தில் மகர ராசி இனி ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். இனி அமோகமாக இருக்கும் என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல அமைப்பை உங்களுக்கு நல்ல காலம் திறந்து விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் காத்திருக்கின்றது என்பதை உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் இந்த மாத காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது என்றால் தேவையற்ற பயணம் அலைச்சல் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. அதே போல அரசு சார்ந்த முயற்சிகள் வந்து சற்று கவனம் தடை அமைப்புகள் இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய பத்தாம் அதிபதியான ராசி அதிபதி செவ்வாய் வந்து ஆறாம் இடம் சார்ந்து இருப்பதனால் அரசு சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்காது. மற்றபடி வேலை சார்ந்த அமைப்புகள், கடன் சார்ந்த அமைப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கிய மேம்பாடு சார்ந்து முன்னேற்றமான அமைப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறு உள்ளன. வீடு சார்ந்த அமைப்புகள், குடும்பம் சார்ந்த அமைப்புகள் நல்ல வலுவான தனவரவு ஏதேனும் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல ராகு உங்களுக்கு ராசியிலே வருவதனால் உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள் தான் கொடுப்பார். ராகுவை பொறுத்தவரைக்கும் கும்பம் சார்ந்து நல்ல அமோக பலன்கள் கொடுப்பார். இருப்பினும் இதுவரை எட்டாம் இடத்தில் இருந்த கேது உங்களுக்கு வந்து ஆறாம் ஏழாம் இடம் சார்ந்து வருவதனால் உங்கள் கணவர் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து கேது ராகு போன்ற கிரகங்கள் வந்து சஞ்சலமான ஒரு நிலையை கொடுத்து நல்ல பலன்களை கொடுப்பார்கள். அதை சார்ந்து உங்கள் கணவர் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பின் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகுவதற்கான, அதாவது இப்போதான் அவர் வர்றாரு, அதன் பட்சத்தில் இன்னொரு ஒரு மாத காலகட்டத்தில் அவர்கள் நல்ல பலன்களை கொடுப்பார்கள் என்று உறுதியாக சொல்லலாம். குடும்பம் சார்ந்து கணவர் சார்ந்து இயங்குவது அமைப்புகள் ஏற்படுத்தும். அதே போல் திருமணம் சார்ந்த அமைப்புகள் வந்து எப்படி நான் சிம்ம ராசிக்கு பலன்கள் சொன்னேன் அதே போலவே கும்பராசிக்கும் திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு குடும்பம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். மனைவி சார்ந்த அமைப்புகள் நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இளைய சகோதர அமைப்பில் சற்று கவனம் தேவை. பயணம், அலைச்சல், இடமாற்றம் சார்ந்த அமைப்புகள் ஏற்படுவதற்கு சற்று வாய்ப்புகளும் உள்ளன தான். அதே போல குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் பயிற்சியாவதனால் உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள், புது முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு கல்வி, உயர்கல்வி சார்ந்த வாய்ப்புகள் அனைத்தும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமோகமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அடுத்ததாக மீனராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் கிடைக்கப் போகின்றது என்றால், மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே சற்று அர்ப்பணிப்பு குணம் கொண்ட மீனராசி நண்பர்கள், தன் பிறருக்காகவே வாழ்ந்து பழக்கப்பட்ட மீனராசி நண்பர்கள் இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கப் போகின்றார்கள் என்றால், மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்பம் பத்து தேதி வரைக்கும் குடும்பம் சார்ந்து சற்று கவனம் தேவை. குடும்ப அமைப்பில் சில பிணக்குகள் இருக்கத்தான் செய்யும். அதுவரை சற்று கவனம் தேவை இருக்கும். உங்களுடைய சுய முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். நல்ல உங்களை உங்கள் சார்ந்த கட்டமைப்பு, உங்கள் உங்கள் தேவை, வாழ்வியல் தேவைகள் அனைத்தும் நிவர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சற்று கோபம், இது போன்ற ஈகோ, இது போன்ற அமைப்புகள் தானாகவே மேலெழும்பக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால் சற்று பொறுமை காப்பது அவசியமாக இருக்கின்றது. அதே போல உங்களுக்கு வீட்டிலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு ராகு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதுவும் என்ன என்றால் ராகுவின் பயிற்சியாகின்றதனால் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. வேலை அமைப்பு வந்து நிச்சயமாக அமைவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு வேலை சார்ந்து நீங்கள் சற்று வெளியில் தங்கியிருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன தான். அதேபோல குடும்பம் சார்ந்த பிணக்குகள் பத்தாம் தேதி வரைக்கும் கவனம் தேவை. அதேபோல தந்தை சார்ந்த ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை இருக்குது. தந்தை சார்ந்த சொத்துக்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும் என்றால் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. அது சம்பந்தப்பட்ட பிணக்குகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. கவனம் தேவை. வீடு, வாகனம், சொத்துக்கள் சேர்ப்பதற்கு பயணம் சார்ந்த அமைப்புகள், அதுபோன்ற பயணம் சார்ந்த ஏற்றுமதி சார்ந்த ஒரு தொழில் அமைப்புகள், பேங்கிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் ஈடுபடுவார்கள் என்றால் உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான பலன்கள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் மீனராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு மாத காலகட்டமாக இருக்கும். நான் குறிப்பிட்டபடி தந்தை சார்ந்த ஆரோக்கியமாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த பிணக்குகள் சில இருக்கின்றன. அதை நிவர்த்தி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு அமோகமான ஒரு மாதமாகவே இந்த மாதம் இருக்கப் போகிறது. இதுதான் இந்த மாதத்திற்கான பன்னெண்டு ராசிகளுக்கான ராசிகளுக்கான மாத ராசி பலன். மே மாதம். இந்த மாதம் குறிப்பாக குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்கின்றது. அதே போல புதன் பயிற்சியும் இந்த மாதம் நடக்கின்றது. அதுபோல புதன் ரெண்டு கிரகங்களுக்கு மாற்றமடைகின்றார். அதனால இந்த மாதம் நல்ல ஒரு அமோகமான மாதமாக அனைவருக்கும் இருக்க எல்லாம் உள்ள இறைவர் கடவுள் முருகன் மற்றும் சிவபெருமான் உங்களுக்கு நல்லாசி புரிந்து அனைவருக்கும் அமோகமான பலன்களை கொடுக்க வேண்டிக் கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜோதிடம் தொடர்பான பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.